ஹலோ விவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது? தொழிலில் ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? ஆரோக்கிய ரீதியாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வானது இந்த வாரத்திலாவது கிடைக்குமா? குடும்பத்தில் இருந்து கொண்டு இருக்கின்ற சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகளானது வரும்போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தால், இந்த விஷயங்களில் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்திருந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதையே நம்ம தவிர்த்து இருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை பார்த்திங்கன்னா யோசித்து இருப்போங்க. நீங்களும் இப்படி யோசித்து இருந்தால் வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஸோ அந்த வகையில் தான் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்களை நம்ம அதிகப்படியாக செய்துட்டு வரும்போது அது நமக்கு சுபமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதத்துடைய இறுதி நாட்களும் மே மாதத்துடைய தொடக்க வாரமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதாவது 29/4/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மேசராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் மீனராசியில இருக்காரு. புதன் வக்ரகதியில மீனராசியில பயணம் செய்ய போகிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் வருகின்ற 1ஆம் தேதி ரிஷபத்திற்கும் செல்ல போகிறார். சுக்கிரன் மேசராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் பார்த்தீங்கன்னா நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்களே, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, சூரியன் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சூரியன் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்காரு. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடிய கூட்டமானது உங்களுக்கு ஆசை வார்த்தையானது சொல்லும் என்பதால முடிஞ்சளவுக்கு யாருடைய ஆசை வார்த்தைகள்லையும் மயங்கி நீங்க எந்தவித பணத்தையும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதில் மயங்கி இருப்பதை நீங்கள் இழந்து விடாதீர்கள். அதாவது ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு ஏதாவது காசு இந்த பொருள் வாங்குங்க அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களையே பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை வாங்கி ஏமாற்றம் அடைந்து விடுவீர்கள். இதன் மூலமாக பண இழப்பை பார்த்தீங்கன்னா சந்திக்கலாங்க. பணம்னு கிடையாதுங்க, எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் நம்ம ரொம்பவே கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இல்லை என்றால் தேவையில்லாமல் அவங்களுடைய ஆசை வார்த்தைக்காக நம்பி நாம் எல்லாத்தையுமே செய்து அதன் மூலமாக நமக்கு மன வருத்தமும் பண கஷ்டமும் ஏற்படும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. வளர்பிறை சந்திரன் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திற்கு பல வகையில் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. இரு மடங்கு எச்சரிக்கையோடு எதையுமே செய்துட்டு வந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில இழப்புகள் பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியுங்க. உடலில் இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. குறிப்பாக பயணம் செய்யும் போது அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. பயணத்தில் வேறு ஏதோ சிந்தனையோடு பயணம் செய்துட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில காயங்களுடைய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும், அதாவது இரத்த காயத்தை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனத்தோடு இருந்துட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. நல்ல நண்பர்களே விரோதியாக மாறி தொழிலுக்கு இடையூறு செய்வார்கள் என்பதால் இந்த நேர காலத்தில் யாரையுமே முழுசாக நம்ப வேண்டாங்க. யாராக இருந்தாலுமே உங்களுடைய தொழில் ரகசியங்களை அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பிறகு ஏண்டா நம்ம சொன்னோம், அன்னைக்கு நம்ம சொல்லாமல் இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு நாமளே நினைப்போங்க. அதாவது உங்ககிட்டயே இருந்து உங்களுக்கே பார்த்தீங்கன்னா கெடுதல் செஞ்சுருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்துக்கோங்க. அரசாங்க விரோதத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாங்க. அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முறைப்படி ஆவணங்களோடு செய்துட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களையும் சந்திக்க வேண்டியதாய் வரக்கூடும். புதன் 6ஆம் இடத்துல அமர்ந்து இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை சிறப்புடன் நடத்துவீர்கள். வேலைக்காக நீங்கள் செய்து இருந்த விண்ணப்பமானது பரிசீலிக்கப்படுவதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா காலதாமதம் உண்டாகலாம் என்பதால் அதற்காக வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. நிச்சயமாக இந்த நிலையானது மாறி உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பானது கிடைக்கும். தொடர்ந்து முயற்சியை மட்டும் கைவிற்றாதீங்க. குரு உங்களுக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பால் உற்பத்தியானது அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளுடைய கோபமானது கடைநிலை ஊழியர்களுக்கு கடுமையான பாதிப்பை கொண்டு வரும் என்பதால் அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எந்தவித விஷயங்கள் செய்வதாக இருந்தாலும் முறைப்படி ஆவணங்களை கொண்டு செய்துட்டு வாங்க. அதுதான் சில இழப்புகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கும் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தாங்க வண்டி வாகனத்தில் ஏதாவது பயணம் செய்யும் போதும் சில ஆவணங்களை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா சில சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் அதிகமான கவனத்தை பார்த்தீங்கன்னா செலுத்திடுவாங்க.
சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்து இருக்காரு. அலைச்சல்கள் அதிகமாகி உடல் சோர்வானது அவ்வப்போது உண்டாகலாம். கொடுத்த இடத்துல பணம் திரும்பி கிடைப்பதில் காலதாமதமானது ஏற்படும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு இந்த நேர காலத்தில் யாருக்கும் பார்த்தீங்கன்னா கடனாக பணத்தை கொடுக்க வேண்டாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய பணமானது அவங்க சொன்ன தேதியில் உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேராதுங்க. சில பிரச்சனைகளானது ஏற்படும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பணமே திரும்பி உங்களுடைய கைக்கே வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு நீங்களே பார்த்தீங்கன்னா போயிடுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் யார்கிட்டயாவது பணம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பண இழப்புகளை நீங்கள் சந்திக்காமல் இருக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி வந்து 5ஆம் வீட்டில் இருக்காரு. மணல் செங்கல் தட்டுப்பாட்டால் கட்டுமான தொழிலானது பாதிப்படையும் என்பதால் கொஞ்சம் அது தொடர்பான பொருட்கள் ஏதாவது மண்ணோ செங்கலோ வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஏதாவது வீட்டு செலவானது வந்து பொருளாதார சிக்கலை உண்டு பண்ணும். வீட்டில் நல்லாவே இருக்கும், திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த பொருளை பழுது பார்க்க வேண்டிய நிலை ஏற்படலாங்க. இதன் மூலமாக கொஞ்சம் செலவுகளானது வரலாங்க. சேமித்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா இது போன்ற ஏதாவது ஒன்று தேவையில்லாத செலவுகளானது வந்து கொண்டே இருக்குங்க. வியாபாரமானது மந்தமான நிலையிலேயே இருக்கும். பெரிதளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. அதே போல் நஷ்டமும் ஏற்படாது. நஷ்டம் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணுங்க. அதாவது யார்கிட்டையும் பணத்தை நம்பி கொடுக்க வேண்டாங்க. அதே போல் மற்றவர்களுடைய வார்த்தைக்காக மயங்கி நீங்கள் அவங்க சொன்னபடி ஒரு சில விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுரும். குடும்பத்தில் குழப்பமான நிலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணப்படுங்க. உங்களை புரிய வைக்க முயற்சி செய்து தோற்று போவீர்கள். கேது 12ஆம் இடத்துல இருக்காரு. கோபத்தை ஒதுக்கிவிட்டு பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை செலுத்திட்டு வந்தீங்கன்னா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். தேவையில்லாத விரோதத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னாவே பாதி பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களுமே ஓரளவுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ சொன்ன சில விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனமாக இருங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அவங்க என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்க, நமக்கு அவங்கள பிடிக்கலையா, செட் ஆகலையா, கொஞ்சம் விலகி நின்றுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். அடுத்து பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க அவங்க இவ்வளோ வரும் அவ்வளோ வரும் அப்படின்னு லாபம் வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்களும் அவங்களுடைய பேச்சை நம்பி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாங்க. ஸோ இந்த ஒரு சில 3 விஷயங்களில் கவனமாக இருந்து கொண்டால் போதுங்க. மற்றபடிக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் சந்தேகம் இருக்குங்க. சரிங்க, நீங்கள் கணிச்சு சொன்ன இந்த பலன்கள் அனைத்துமே அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நடந்து கொண்டு தாங்க இருக்கிறது. யதார்த்தமான உண்மையை சொல்லணும்னா 100% ஒரு 80% இந்த ஒரு பொது பலன்களானது இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் நடந்து கொண்டு தாங்க இருக்கிறது. மீதம் 20% வேண்டுமென்றால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் சில முக்கியமான மாற்றங்களானது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் இதெல்லாம் நடக்க போகுதுங்க. இந்த ஒரு பலன்கள் எந்த அளவுக்கு இந்த வாரத்தில் நடந்து இருந்துச்சு, 10க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.